Hi guys, welcome to Riya's Hub. இன்னைக்கு என்ன சீரியல் கதை பேச போகிறோன்னா Siragadikka Aasai தாங்க பார்க்க போகிறோம். அதில் என்ன நடக்க போகுதுன்னா, விஜயா பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியலங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனோட அம்மா வந்து முத்து வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி சீதாக்கு தாலி பிரித்து கொடுக்குறாங்க சொல்லி அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக வராங்க. அந்த டைமில் வந்து முத்தோட அப்பா வந்து என்னால் வர முடியாதும்மா, எனக்கு ஸ்கூலில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் முத்து ரவியெலாம் அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா தானாகவே ஒன்றை வந்து, ஏன் நான்லாம் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதா சம்மந்தி, என்னெல்லாம் இன்வைட் பண்ண மாட்டேன்னு சொன்னோன்னே எல்லாரும் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இல்லை நீங்கள் கூட வரலான்னு சொல்லி மீனோட அம்மா சொல்கிறாங்க. நான் தான் வருவேன், இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் சம்மந்தி, நான் தான் வந்து முன்னிருந்து நடத்துவேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் ஷாக் ஆகிடுறாங்க. மீனா போய் கேட்குறா, அத்தை உண்மையாவா சொல்கிறீங்க? ஆமாம் மீனா, நான் வரேன், நான் வந்து ஃபங்க்ஷன் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்க. ரோகிணி மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க, இல்லை இதில் அத்தை பண்ணுறதுல ஏதோ ஒரு காரியம் இருக்குது, அவங்க ஏதோ பிளான் பண்ணி தான் செய்கிறாங்க, அதெல்லாம் பிளான் சொல்லி கண்டுபிடிங்கன்னு சொல்லி ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. மறுநாள் ஆகுது, எல்லாரும் வந்து சீதா வீட்டுக்கு போகிறாங்க தாலி பிரித்து கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு. அங்கே விஜயாவும் பார்வதியும் வராங்க. வந்தோடனே பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் வீடியோ கேப்சர் பண்ணிக்கோ, எனக்கு டாக்டர் பட்டம் வேணும், அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போனோடனே சீதா கிட்ட, சீதா எப்படி இருக்கிற, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனோட ஃப்ரெண்ட்ஸ் பூ கட்டுறவங்க எல்லாருக்கிட்டையும் போயிட்டு எப்படிம்மா இருக்கிற, அவங்க பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டிட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க தொட்டு தொட்டு பேசுறது, அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு தாலி பிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷன் வருது. போயிட்டு சீதாக்கு ஒரு முத்தெல்லாம் கொடுத்துட்டு அந்த தாலி எடுத்து அவ கழுத்துலலாம் போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக 100 ஆயுசு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி அதோட இந்த நாடகத்தை முடிக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்குது சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.